அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் ரெண்டாவது வெள்ளி. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் தேருக்கு அப்புறம் எங்க வீட்டுல செய்யற பூஜை தான். சமயபுரம் மாரியம்மனுக்கு ஒரு நல்ல விருந்து வந்து வச்சிருக்கோம். அதை வந்து தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும், அந்த கோயிலுக்கு நீங்க வந்திருக்கீங்க, அவங்களோட மகிமையை வந்து நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க. அதே மாதிரி comment ல வந்து சமயபுர தாயை போற்றி அப்படிங்கிற அந்த கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. சமயபுரம் மாரியம்மனை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். எந்தெந்த மாநிலத்தில இருந்தும் இப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல இருந்தா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா கோவில் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்க இருக்கும். இப்ப நான் அங்க போகும்போது எனக்கே அந்த கோவில் வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து நிறைய மாற்றங்களோடையும் நிறைய மக்களோடையும் சமயபுரம் மாரியம்மன் வந்து நல்லா வந்து அழகா அம்சமா வந்து ஆயிரம் கண்ணுடையால் வந்து நமக்கு வந்து அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு நான் சொல்லிட்டேன். சமயபுரம் மாரியம்மனுக்கு அவங்க நமக்காக வந்து பச்சை பட்டினி விரதம் வந்து விரதம் வந்து இருபத்தெட்டு நாள் வந்து இருந்திருக்காங்க. அவங்க தேருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தான் நாங்கள் வந்து தேர் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து அந்த படையல் வந்து அம்மாவுக்கு வந்து போடுவோம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் இல்ல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் தேருக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமையில அவங்களுக்கு வந்து படையல் வந்து போடுவாங்க. தேர் ஏறும்போதே அம்மா வந்து நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா வந்து ஏறணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து அப்படி பழகலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா தேருக்கு அப்புறம் தான் வர ஞாயிற்றுக்கிழமையில நான் வந்து பண்ணுவேன். தேருக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஆஹ் நாகமணி அம்மன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நீர்மோர் பானகம் வச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா படையல் போடுவாங்க. ஸோ அதை வந்து அங்க போய் நாங்க வந்து கலந்துக்குவோம். ஃபர்ஸ்ட் படையல் வந்து நாகமணி அம்மன் கோயில்ல சமயபுரம் மாரியம்மனுக்காக செய்வோம். அதை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த வாரம் வந்து வீட்டுல வந்து செய்வேன். இன்னும் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த பங்காளி தீட்டு அப்படிங்கிறது இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு நாகமணி கோயில்ல இருக்கிற வந்து யாகம் பண்ற அவரு அவர் மேல வந்து எங்களுக்கு ரொம்ப மரியாதை. அந்த அண்ணன் மேல. அவர் தான் வந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசத்துக்கும் வந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சொன்னது என்னன்னா, நீங்க வந்து மனுஷங்க வாய்க்கு தான் நம்ம பயப்படணும், தெய்வங்கள் வந்து எதுவும் சொல்லாது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னா சாமி கும்பிடக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு வந்து நிறைய சந்தேகம் இதுல இருக்கும். வருஷத்துல வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நெருங்கின சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு நேரத்துல வந்து தவறும் போது நம்ம சாமி கும்பிடாம வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்க முடியாது. நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குற முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் பழம் அப்படிங்கிறத உடைக்கக்கூடாது, இலை வந்து போட்டு நம்ம வந்து பண்ணக்கூடாது. அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நம்புறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சாமியை வந்து பட்டினி போடணுங்கிறது எனக்கு வந்து தோணலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் கேட்டுக்கிட்டேன் சந்தேகத்துக்கு. அப்ப வந்து அவர் சொன்னது என்னன்னா, மனுஷங்க வாய்க்கு தான் நம்ம பயப்படணும், தெய்வங்கள் வந்து வந்து எப்பவுமே வந்து கோச்சிக்க மாட்டாங்க. நீங்க வந்து கும்பம்லாம் வைக்காம எப்பவும் போல அந்த தென்னம்பாலை இதெல்லாம் வைக்காம நீங்க வந்து வெறும் சாமி முன்னாடி நீங்க என்ன சமைப்பீங்களோ எப்பவும் அதை வந்து சமைச்சு அம்மாவுக்கு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு அதை கேட்கும் போது அந்த சாமியே வந்து சொன்ன மாதிரி நிறைவா தான் இருந்தது.
அன்னைக்கு காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து குங்குமமும் மாங்கல்ய கயிறும் வாங்கிட்டு போனாங்க சந்தோஷமா. அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தோட நம்ம தொடங்குறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோடயே நான் வந்து நல்லபடியா வந்து சாமிக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஆஹ் மாரியாய் சாமி கும்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா கும்பிடுவாங்க. ஃபுல்லா வந்து சைவமா கும்பிடுவாங்க. ஆனா மாரியாய் சாமிக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா சைவம் கும்பிடுறவங்களே வந்து பாத்தீங்கன்னா முட்டை கண்டிப்பா வைப்பாங்க. இதுக்கு என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, மகமாயி சாமி கும்பிடுறதுக்கு ஆஹ் பெட்டையும் முட்டையும் இல்லாம இந்த சாமி வந்து கும்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பெட்டை கோழியை வந்து நம்ம குழம்பு வச்சு முட்டை வச்சு அம்பாவுக்கு வந்து கருவாடு முருங்கைக்கீரை இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுவோம். இதை பத்தி நான் ஏற்கனவே என்னென்ன வந்து எப்படி சாமி கும்பிடணுங்கிறது, என்னென்ன பொருள் வச்சு கும்பிடணும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதையும் வந்து நான் வந்து இங்க ஐகார்ட்ஸ்ல மேல கொடுக்குறேன், அதை நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிம்பிளா பண்ணியிருந்தேன். அதாவது மூணு பேர் வந்து ஆஹ் கணவனை இழந்த கைம்பெண்களை வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு தான் இந்த பூஜைக்கு வந்து சாப்பிட வச்சு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதனாலே இந்த பூஜை மேல எனக்கு ஒரு மரியாதை. ஏன்னா மகமாயி அம்சமா நம்ம பாக்குறது யாருன்னா இவங்களதான் சொல்லுவாங்க. உங்க கனவுல யாராவது வந்து பாத்தீங்கன்னா கைம்பெண்கள் வந்து வந்தாங்க அப்படின்னா அது வந்து மகமாயி ரூபம் தான், நீங்க பயப்பட தேவையில்லை. ஆஹ் அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விடோன்னு சொல்லுவாங்கல்ல, விதவைகள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வயசான ஆஹ் வாழ்ந்து நல்லா வாழ்ந்து விதவையா இருக்க கணவனை இழந்த அவங்கள அந்த அம்மாவை கூப்பிட்டு நம்ம வந்து ஒருத்தரோ இல்ல மூணு பேரையோ கூப்பிட்டு அவங்கள நல்லா சாப்பிட வச்சு அவங்களுக்கு நீர்மோர் பானகம்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நிறைய குடம் நிறைய தண்ணீர் வந்து வெளியே நம்ம வாசல்ல வச்சு ஊத்தி அவங்க காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் அவங்க காலில் விழுந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து வெத்தலை பாக்கு ஆஹ் ப பதினோரு ரூபா இல்லை நூத்தி ஒரு ரூபா காணிக்க வச்சு அவங்களுக்கு வந்து இளநீ கொடுத்து அனுப்புவோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீஜர். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி பண்ண வேணாம், நீங்க வந்து வீட்டோட வந்து சாமியை வந்து கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுபடியே வந்து பாத்தீங்கன்னா போன ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அம்மனுடைய போட்டோ நம்ம கிட்ட இருக்கு. மஞ்சள் பாவாடைக்காரி அழகா வந்து அம்சமா சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. இவங்க முகத்தை பார்த்தாலே நமக்கு பாதி கவலை வந்து போயிரும். அப்படி வந்து ஒரு அம்சமான ஒரு முகம் சமயபுரம் மாரியம்மனுக்கு. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து, வேப்பிலை, மல்லிகைப்பூ, செவ்வந்தி, ரோஜா இந்த எல்லா மலர்களாலையும் அலங்கரிச்சுட்டு அவங்களுக்கு வந்து மஞ்சள் வந்து பூசினேன் முகத்துல. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மகமாயி சாமி கும்பிட்டா மஞ்சள் வந்து அவங்க கன்னத்துல வந்து பூசி விடுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதையும் வந்து செஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து இலை போடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து சில்வர் பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா என்கிட்ட மண் பாத்திரம் அவ்வளவு இல்லை. அதே மாதிரி பித்தளை தட்டுக்களும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பித்தளையில வந்து சாப்பாடு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளிலையும் வந்து வைக்க முடியாது. அதுல வந்து துள்ளுமாவு வந்து வச்சிருந்தேன். என்கிட்ட அவ்வளவு பொருட்களும் இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சில்வர்ல வந்து வச்சிருந்தேன். ஆஹ் இலையும் வந்து போடக்கூடாதுங்கிறனாலதான் வைக்க முடியல. அதுல வந்து பாத்தீங்கன்னா சாதம் வச்சு நாட்டுக்கோழி குழம்பு, பெட்டைக்கோழியை வச்சு, அதுக்கப்புறம் முட்டை ரெண்டு வச்சு, கருவாடு, நெத்திலி கருவாடு இன்னைக்கு இந்த தடவை சூப்பரா இருந்தது எல்லாமே.
ரொம்ப வந்து கம்மியா செஞ்சிருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைவா இருந்த மாதிரி இருந்தது. அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த taste ல தெரிஞ்சிச்சு. எப்படி நான் உணர்ந்தேன் அப்படின்னா, அந்த பானகம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் அந்த taste வந்து கம்மியா தான் வரும் எல்லா வருஷமும். ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பானகம் அவ்வளோ ஒரு தித்திப்பு, இனிப்பு, நல்லா வந்து சுவையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அந்த வாளியில, அந்த சின்ன வாளியில வந்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதுலதான் பானகம் ஊத்தி வச்சிருந்தேன். ரெண்டு நாள் வச்சு நான் குடிச்சேன். ரொம்ப ச சந்தோஷமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வந்து அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் மண் பானையில தான் வந்து வைப்பேன். இந்த தடவை வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப பேர் வரல, அதனால வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால மண்ணில் ஆனா டம்ளர் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் பூச்சொரிதல் விழாவுக்காக அம்மாவுக்கு வைக்கிறதுக்காக. அதுலயே வந்து இந்த தடவை வந்து நீர்மோர் பானகம் வச்சாச்சு. இதுல எனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, என் பையன் வந்து வந்து நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ரகலை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த பூஜையில வந்து அவன் வந்து நான் பண்றேன் எல்லாமேன்னு சொல்லி எல்லாமே எடுத்து செஞ்சு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வீட்டுல வந்து சாமி கும்பிடும் போது சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்மா வந்து குறையறதுக்கான சில விஷயங்கள், நம்ம கடவுளை நெருங்குறதுக்கான விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம அந்த ஸ்டேஜ் எல்லாம் வந்தாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடும் போதெல்லாம் அமைதியா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுவே எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. நம்ம கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், நம்மளுடைய அந்த வேண்டுதலும் வந்து நிறைவேற போது, கடவுள் வந்து நம்ம கிட்ட பக்கத்துல வந்து நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் வந்து இருக்கு நமக்கு. அதுக்கப்புறம் நிலைவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கும் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் கற்பக விநாயகருக்கும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து ஏத்திட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. அதாவது மகமாயை வந்து அழைச்சாச்சு. நல்லபடியா வந்து மகமாயி வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வந்து நம்ம ஐந்து வாரம் பூச்சொரிதல் விழா தடையில்லாம நான் போட்டதும், அதே மாதிரி எங்க தெருவுல இந்த வருஷம் தான் வந்து முத முதலா வந்து பாத்தீங்கன்னா மகமாயிக்கு பூச்சொரிதல் விழா வந்து தொடங்கினாங்க, அன்னதானம் போட்டாங்க. அதுல நம்ம பங்களிப்பு இருந்ததும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. ஆஹ் அவர் சொன்ன மாதிரி அந்த கருத்துக்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் நாங்க கேட்டபோது சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்ப எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. இல்ல நீங்க என் அண்ணன்ட்ட ஒரு தடவை கேட்டு பாருங்க, அண்ணன் என்ன சொல்றாருன்னு பாப்போம் அப்படின்னு சொன்னும் போதுதான் அவரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொன்னாரு. அதாவது கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து அவங்க கோயில்ல அவர் போற கோயில்ல எப்பவுமே வந்து கருப்புக்கு வந்து அவர் தான் வந்து அருவா வந்து தூக்குவாராம். அந்த சாமி வந்து அது வந்து வந்து தூக்க முடியல, ஏன்னா அவங்க வீட்டுல வந்து யாரோ தவறி போயிட்டாங்க முக்கியமானவங்க. அதனால வந்து அவர் கோயிலுக்கு வந்து அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள்லாம் சொன்னாங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வேற ஒருத்தரை வச்சு போய் அந்த ஆத்துல இருந்து அழைச்சிட்டு வருவாங்களாம். அங்க போனா யாருக்குமே வந்து சாமி வரவே இல்லையா. சாமி வந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த தீட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த பையனுக்கு தான் வந்துச்சான். அருவாவை வந்து அவர் தான் தூக்கிட்டு வந்தாராம். சாமிக்கு சாமி நினைக்கணும், நம்ம என்ன பண்ணணும், சாமி சொல்லுவாரு, நம்ம யார் வந்து நம்மள அவரை பார்க்கணும். நம்ம நினைக்கிறனாலலாம் கோயிலுக்கு போக முடியாது. இன்னைக்கு பிரதோஷம் வேற, சிவபெருமான் வந்து நீங்க கோயிலுக்கெல்லாம் போவீங்க, சிவபெருமான் நினைச்சா மட்டும்தான் இந்த பொண்ணை நம்மளை வந்து பார்க்கணும், இவ வந்து இந்த பொண்ணை நம்ம பார்க்கணும்னு சிவபெருமான் நினைச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும். நம்ம வந்து சிவபெருமானை பார்க்கணும்னு நினைச்சாலாம் போயிட முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை நான் உணர்ந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு போகணும்னு நான் நினைச்சதே இல்லை. இன்னொரு விஷயமும் சொல்றேன். நான் வந்து பாத்தீங்கன்னா முந்தா நாள் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வந்து பெருசா சுத்தபத்தமா எதுவும் பண்ணல, பூஜை எதுவும் பண்ணல, ஒன்றும் பெருசா பண்ணல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நைட்ல வந்து பாத்தீங்கன்னா என் கனவுல வாராகி அம்மன் வந்து கனவுல வந்து வந்தாங்க. அது எப்படி வந்தாங்கன்னா மஞ்சள் குங்குமத்தோட நிறைஞ்சு மஞ்சள் விரலி மஞ்சளை சாத்திக்கிட்டு என்கிட்ட வந்து செவ்வரளி மலர் வந்து நான் வந்து வாங்கி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நான் வந்து சாத்துற மாதிரி கனவு கண்டேன். எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு மிராக்கலா தான் இருந்தது. நம்ம வந்து வாராகி அம்மன் நினைக்கவே இல்லை, பஞ்சமி திதியும் இல்லை, நம்ம வந்து வெள்ளிக்கிழமையும் இல்லை, எந்த பூஜையும் பண்ணல, சாம்பிராணி போடல. ஆனா வாராகி அம்மனை வந்து நான் ஏன் வந்து அவங்க வந்தாங்கன்னு நான் எப்படி உணர்ந்தேன்னா, நாங்க வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அங்க ஒரு பொண்ணு சொன்னாங்க, இங்க ஒரு வாராகி அம்மன் இருக்காங்க, நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு. ஆனா நான் போக முடியலன்னு அந்த கிராஸ் பண்ணும்போது ரொம்ப வருத்தத்தோட கிராஸ் பண்ணேன், அவங்கள பார்க்க முடியல. எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு டைம் ஆயிடுச்சு, நம்ம அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னனால எனக்கு வந்து சரி ரெண்டு மனசா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதனால ஒரு ஆர்கியூமெண்ட் வரக்கூடாது அப்படின்னால சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதை வந்து நான் பார்க்காம வந்ததுனால அவங்க வந்து என்னைய பார்த்த மாதிரி நான் வந்து உணர்ந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கடவுள் வந்து பேசுறதுங்கிறது நமக்குள்ள வந்து பேசிக்கிறதுங்கிறது, நம்ம சில பேர் பார்த்தா நம்மளை பார்த்தா பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அது பரவாயில்ல, அது அவங்க நமக்கு என்ன பட்டம் வேணா கொடுத்துட்டு போட்டோம், அதனால ஒண்ணும் இல்லை. கடவுள்கிட்ட நம்ம நெருங்குறோம், கடவுள் நம்ம கிட்ட ஆசீர்வாதம் பண்றாரு, கடவுளுக்காக கடவுள் வந்து நம்ம கிட்ட பிடிச்சதை அத்தனையும் எடுத்துக்கிறாரு, நம்மளை செய்ய வைக்கிறாரு, நம்ம குடும்பத்தை வந்து நல்லா வச்சிருக்காருன்னா அது மட்டும் போதும். பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்களால அதை வந்து செய்ய முடியாது, அதனால வந்து பேசுறாங்க. நம்மளால செய்ய முடியும், அதனால நம்ம பேசாம அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பலன் வந்து நம்ம எதிர்பார்க்காட்டியும் எதிர்பாராத நேரத்துல கரெக்டா வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நல்லபடியா கொடுப்பாங்க. அதுலயும் சமயபுரம் மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவோட சாமின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எங்க அத்தை பொண்ணு ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியாம சின்ன வயசுல இருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் கோவில்ல அப்பெல்லாம் வந்து டைரக்டா நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும், கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி கம்பிலாம் இருக்கும். அதுல இறக்கி விட்டு இவங்களை வந்து இந்த பொண்ணு வந்து இந்த கோயிலை விட்டு வெளியே வரும்போது நடந்துதான் வரணும், நீ தான் நடக்க வைக்கணும்னு சொல்லி எங்க அப்பா கோவமா வந்து இறக்கி விட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து உட்கார்ந்தது உட்கார்ந்தவங்க திடீர்னு எந்திரிச்சு அந்த கம்பியை பிடிச்சி நடந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுல இருந்து எங்க அப்பா இறக்குற வரைக்குமே சித்திரை மாசம் ஆனா போய் மொட்டை அடிச்சுட்டு வருவாங்க. எங்களுக்காக இல்ல, எங்க அத்தை பொண்ணுக்காக அவர் செஞ்சார். எனக்கு வந்து அது அவர் இறக்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், எங்க அத்தை பொண்ணுக்காக தான் அவர் மொட்டை அடிக்கிறாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ சமயபுரம் மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவோட சாமின்னு நான் சொல்லுவேன். எங்க குலதெய்வங்களுக்கு போனா போவாட்டி கூட சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா வந்து கோயிலுக்கு வந்து வருஷ வருஷம் போய் மொட்டை அடிச்சு வேண்டுதல் வந்து நிறைவேற்றிட்டு இருந்திருக்காரு. அவர் சொன்ன வாக்கை வந்து அவர் காப்பாத்தினாரு. கடைசி வரைக்கும் சாகர வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் ஆனா மொட்டை அடிச்சாரு அந்த பொண்ணுக்காக. எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பெருமையா நான் சொல்லுவேன். அப்பவே எனக்கு தெரி தெரியல இந்த மாதிரி வந்து இறைவன் வந்து என் கூட இருக்காங்க, என் என் கூட தான் வராங்கன்னு எனக்கு தெரியல. அது உணர்ந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி வந்து அதை வந்து செய்யாம இருப்பேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு நான் இவ்வளவு பூஜைகள் இவ்வளவு விஷயங்கள்லாம் பண்றேன். என் பையனும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து அவன் வந்து நான் இல்லாட்டியும் அந்த பெண் குழந்தைங்க இருந்தா தான் சொல்லித் தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எனக்கு வந்து என் பூஜையை அடுத்து வந்து என் பையன் வந்து செய்யணும் அப்படிங்கிறத நான் இப்ப நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பொண்ணு வருதோ என்ன என்ன குழந்தை கொடுக்குறாங்களோ ஆண்டவனோட விதிதான். ஆஹ் இல்லை இந்த ஒரு குழந்தையா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஆனா எந்த குழந்தை இப்ப இருக்கும் என் வீட்டுல, அந்த குழந்தை வந்து பூஜை பண்ணும். அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது ஆன்மீகத்திலையும் அவங்க வந்து ஈடுபாடோட இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கண் கட்ட கண் கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ண மாதிரி எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது நான் செய்ய சாமியை கும்பிடலை. அப்படி கும்பிட்டு இருந்தா கூட ஒரு எங்க அப்பா இருந்திருப்பாரோன்னு இப்ப சில நேரங்களில் தோண ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து என் பையனுக்கு வந்து அந்த நினப்பு வந்துடக்கூடாது, அம்மா வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கலாம் சாமியை பத்தி அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறனாலதான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. சமயபுரம் மாரியம்மனுக்கு ஒரு like கொடுங்க. நன்றி.